வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க மாநில துணை செயலாளர் நாரும் பூநாதன், வயது அறுபத்தி ஆறு. இவர் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் இலக்கிய தொண்டாற்றியவர். கண்முன்னே விரியும் கடல், யானை சொப்பனம், வேணுவன மனிதர்கள், திருநெல்வேலி நீர்நில மனிதர்கள் உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். நாரும் பூநாதன் எழுதிய கனவில் உதிர்ந்த பூ எனும் நூல் திருநெல்வேலி சதுக்கத்துல்லா அப்பா தன்னாட்சி கல்லூரியில் பாடமாக உள்ளது. இவரது இலக்கிய பணியை பாராட்டும் விதமாக தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான உ வே சா விருது வழங்கி கௌரவித்தது. நேற்று காலை நடைபயிற்சியில் ஈடுபட்ட போது நாரும் பூநாதனுக்கு மயக்கம் ஏற்பட்டது. உடனே அவரை வண்ணாரப்பேட்டை தனியார் ஹாஸ்பிட்டலில் அழைத்து சென்றனர். செல்லும் வழியிலேயே அவரது உயிர் பிரிந்தது. அவரது உடல் சாந்தி நகரில் உள்ள அவரது வீட்டில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் இரங்கல் தெரிவித்து அஞ்சலி செலுத்தினர். நாரும்பூநாதனின் மனைவி சிவகாம சுந்தரி ஓய்வு தலைமை ஆசிரியை. மகன் ராமகிருஷ்ணன் கனடாவில் இன்ஜினியராக உள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த ராயர்பாளையத்தை சேர்ந்தவர் பொன்னுசாமி, வயது எழுபது, விவசாயி. இவரது ஒரு ஏக்கர் விவசாய பூமி ராயர்பாளையத்தில் உள்ளது. நிலத்திற்கு செல்லும் வழித்தடத்தில் பிஏபி கால்வாய் உள்ளது. இதனால் நடைபாதையை பயன்படுத்த முடியவில்லை. வாகனங்கள் செல்ல இயலாது. வாய்க்கால் மீது குழாய் அமைத்து வழித்தடம் அமைக்க அனுமதிக்கும்படி பல்லடம் பிஏபி அதிகாரிகள், கலெக்டர் என அனைத்து துறை அதிகாரிகளிடமும் முறையிட்டும் பயனில்லை. பாதை கேட்டு கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக போராடி வரும் பொன்னுசாமியை கலெக்டர் ஆபீஸில் வேலை பார்ப்பதாக கூறிய நபர் பாதைக்கு ஏற்பாடு செய்வதாக கூறி ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்கி மோசடி செய்தார்.
ராயர்பாளையம் ஒரே ஏக்கரை பூமி பூமியை வந்து கை வாய்க்கால் தடத்தை வெட்டி போட்டாங்க. எனக்கு போகிறதுக்கு வழி இல்லை. நான் எல்லா அதி அதிகாரிகிட்டையும் போய் நேரடியாகவே குறைதீர்ப்பு கூட்டத்தையும் சொல்லிவிட்டு நேரடியாகவும் சொல்லி பெட்டிஷனும் கொடுத்துட்டேன். எனக்கும் கீழே ஐநூறு மீட்டருக்கு பைப் போட்டிருக்காங்க. எனக்கு நூறு மீட்டருக்கு பைப் போடுறதுக்கு யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நான் நேராக விவசாயம் பண்ணுறதுக்கு வண்டி வர்றதுக்கு வழி இல்லை. எனக்கு வண்டி வர்ற அளவுக்கு வழி பண்ணி கொடுங்க. நூற்றி ரெண்டுலேருந்து கொடுத்துட்ருக்குறேன். நான் கொடுத்த பெட்டிஷன் இவ்வளோதான், எனக்கே கணக்கு இல்லை. வந்து பிஏ பிஏபி ஆஃபீஸில் தாலுக்கா ஆஃபீஸில் போய் நோட் எடுத்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளவு பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன்னு. ஆனால் யாரும் இதுவரை கண்டுக்கல. இதுக்கு ஏதாவது வந்து முதல்வர் வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்குற யாரும் நடவடிக்கை இல்லை. இது ஏதாவது நடவடிக்கை எடுத்து இந்த வாய்க்காலுக்கு பைப்பு போட்டு கொடுத்தா தான் வண்டி உள்ளே வர முடியும். வேறு வழியே இல்லை அந்த காட்டுக்கு. மணியாரை எழுதியும் கொடுத்துட்டார், இதுதான் வழி, உங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு எழுதியும் கொடுத்துட்டார். அந்த ரெக்கார்டும் கையில் இருக்குது. இதை விட நான் என்ன பண்ண முடியும்? நீ வயசானது அலைஞ்சு அலைஞ்சு என்னாலேயே முடியல. நான் பெட்டிஷன் கொடுத்து கொடுத்து அலைஞ்சு போய் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிற ஆள், நீ எந்த பெட்டிஷன் கொடுத்தாலும் உங்களுக்கு நடக்காது, எனக்கு ஒரு அமௌண்ட்டு கொடு, நான் உனக்கு கலெக்டர் மூலியமாக பைப் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு நாற்பதனாயிரம் தான் பேசுனது. சன்னஞ்சன்னமாக ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிட்டு கடைசி நேரத்தில் அவனும் கையை வீசிட்டான். என்னால் ஒன்றும் பண்ண முடியல அவங்ககிட்ட பேசி. ரெண்டாவது அவன் மேலேயும் நான் கலெக்டர்கிட்ட இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து ஐம்பதனாயிரத்தை திருப்பி கொடுத்துட்டு இன்னும் ஒரு லட்ச ரூபா வர்றவனு ஆறு மாதமாக ஸ்டேஷனில் என்னை அலைக்கடிக்கிறாங்க. இன்றைக்கி நாளைக்குன்னு ஆறு மாதமாக அழைக்கிறாங்க. இது வரைக்கும் எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் வரல.
பொன்னுசாமிக்கு வயது எழுபது முடிந்துவிட்டது. பாதைக்காக வாழ்நாளில் ஐம்பது சதவீதம் செலவிட்டும் ஒன்றும் நடக்கவில்லை. அவருக்கு இறுதி காலம் நெருங்கிவிட்டது. தனது ஆயுள் முடிவதற்குள் பாதை ஏற்படுத்தி கொடுக்க முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுப்பார் எனதான் நம்புவதாக பொன்னுசாமி கண்ணீர் மல்க கூறினார். டாஸ்மாக் ஊழலை கண்டித்து சென்னை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த புறப்பட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டார். இதை கண்டித்து மாநிலம் தழுவிய மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவினர் ஈடுபட்டனர். நாமக்கல் மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் திருச்செங்கோடு பழைய பஸ் ஸ்டாண்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாரதிய ஜனதா கட்சியின் ஆர்ப்பாட்டம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பஜாரில் பாஜக சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நகர தலைவர் ரங்கநாதன் தலைமை வகித்தார். டாஸ்மாக் ஊழலில் சிக்கிய அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யக்கோரி கோஷம் எழுப்பினர். நிர்வாகிகள் அண்ணாதுரை, தீபக்ராம், முரளி, செல்வம், திவாகரன், கலை, சண்முகம் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
ஆயிரம் கோடி ஊழல் செய்த ஆயிரம் கோடி ஊழல் செய்த செந்தில் பாலாஜி கைது செய், செந்தில் பாலாஜி கைது செய், செந்தில் பாலாஜி கைது செய், செந்தில் பாலாஜி கைது செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலையை கைது செய்த காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை பஸ் ஸ்டாண்ட் முன்பு பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்ய முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் தொண்டர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து தொண்டர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர். திமுக ஆட்சியை கண்டித்து கோஷம் எழுப்பினர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம், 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 தமிழக அரசை கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்.